வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் agriculture tractor channel தான் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு Swaraj seven double four F E tractor தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு subscribe பட்டனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் தயாரிப்பான seven double four F E tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா நாலாயிரம் மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. நார்மல் ஸ்டேரிங் தாங்க இது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து ஃபுல் பட்டனுங்க, புது டயர் இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் அங்கே இருக்குதுங்க. டாப்பு பம்பரு எல்லாமே கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இன்சூரன்ஸ் வண்டியில் இல்லைங்க. பே டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணிக்கிறாங்க. சேறு லைட்டாக ஓடின வண்டி தாங்க இது. வேறு இன்ஜினில் வேறு எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் இல்லைங்க. வண்டி எஃப்சி பண்ணுறோன்னா நீங்கள் பண்ணிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குங்க. வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன். நீங்கள் அவங்கள டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி ஃபிட் பண்ணி பண்ணணும்னு இருந்தீங்க, எபோட் பேஜில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவியில் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுப்போங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.